பிராட் பிட்டு என்ன சொல்றாருன்னா, சில ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆகும், சில ஆகாது. அத பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க, அடுத்ததுக்கு போங்கன்னு சொல்றாரு. இதுல ஒரு பெரிய உண்மை இருக்கு தெரியுமா? இது சினிமாக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கை, நம்ம முதலீடு எல்லாத்துக்குமே இது பொருந்தும்.
சரி வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சில வெற்றிகள் மட்டும் எப்படி நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க, ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட ஆரம்பிக்கலாம். ஒரு பில்லியன் டாலர், ஆமாங்க, ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு ஆர்ட் கலெக்ஷனோட ரகசியம் தான் இது. இவர் பேரு ஹைன்ஸ் பெர்க்ரூன். நாசி ஜெர்மனிலேருந்து தப்பிச்சு வந்த ஒருத்தர் கடைசியில பார்த்தா ஒரு பில்லியன் டாலருக்கும் மேல மதிப்புள்ள ஒரு ஆர்ட் கலெக்ஷனை உருவாக்கியிருக்கார். எப்படி? அதுவும் ஆர்ட் மாதிரி எது ஹிட் ஆகும் எது ஆகாதுலே சொல்ல முடியாத ஒரு ஃபீல்டுல இது எப்படிங்க சாத்தியம்?
அவரோட சீக்ரெட் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். அவர் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் மாதிரி செயல்பட்டார். அதாவது அவருக்கு பிடிச்ச சில ஓவியங்களை மட்டும் தேடி தேடி வாங்கல. அதுக்கு பதிலா ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் எப்படி எல்லா கம்பெனிலையும் கொஞ்சம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுமோ, அதே மாதிரி இவர் கண்ணுல பட்ட எல்லா ஆர்ட்டையும் வாங்கி குவிச்சிட்டாரு. எது ஜெயிக்கும்னு கணிக்கிற வேலையை அவர் செய்ய.
இப்ப பாருங்க, பெர்க்ரூன் வாங்குனதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித ஆர்ட்டுக்கு பெருசா எந்த வேல்யூவும் இல்ல. ஆனா அந்த மிச்சம் இருந்த ஒரே ஒரு சதவிகிதம், அதுதான் பிகாசோவோட மாஸ்டர் பீஸ் மாதிரி பொக்கிஷங்கள். அந்த ஒரு சதவிகித வெற்றி மத்த தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித தோல்விகளோட நஷ்டத்தை ஈடுகட்டி அவரை நினைச்சு கூட பார்க்க முடியாத உயரத்துக்கு கொண்டு போயிடுச்சு. யோசிச்சு பாருங்க, அவர் செஞ்சதுல முக்காவாசி தப்பு, ஆனா கடைசில அவர்தான் மிகப்பெரிய வெற்றியாளர்.
பெர்க்ரூனோட கதை சும்மா ஒரு உதாரணம் இல்ல. இதுக்கு பின்னால ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அதுக்கு பேர் தான் டெய்ல்களின் சக்தி. அதாவது அந்த வால் மாதிரி நீண்டிருக்கிற ஒரு சில விஷயங்களோட சக்தி.
அப்போ இந்த டெய்ல் நிகழ்வு அப்படின்னா என்ன? இது வந்து ஆயிரத்துல ஒண்ணு, லட்சத்துல ஒண்ணுன்னு ரொம்ப ரொம்ப அரிதா நடக்கிற ஒரு விஷயம். ஆனா அது எப்போ நடக்குதோ அப்போ மொத்த ரிசல்ட்டையும் தலைகீழா மாத்திடுற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒண்ணு. இந்த சார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். பெர்க்ரூனோட போர்ட்ஃபோலியோ இது. பாருங்க, பிகாசோவோட ஓவியங்கள் மட்டுமே அவரோட கலெக்ஷன் மதிப்புல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். மத்த ஆயிரக்கணக்கான ஓவியங்களோட மதிப்பு வெறும் ஒரு சதவீதம்தான். இதுதாங்க அந்த டெய்ல்களின் சக்தி.
இது ஆர்ட்டுக்கு மட்டும் பொருந்தும்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வால்ட் டிஸ்னியையே எடுத்துக்கோங்களேன். அவரோட முதல் ஸ்டூடியோவே திவாலா போச்சு. அவர் எடுத்த நானூறு கார்ட்டூன் படங்கள்ல பெரும்பாலானவை நஷ்டம்தான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வந்த அந்த எண்பத்தி மூணு நிமிஷ ஸ்னோ ஒயிட் படம், அப்பா, அது எல்லாத்தையும் மாத்திடுச்சு. அந்த ஒரே ஒரு படம் கம்பெனியோட மத்த கடனையும் அடைச்சு டிஸ்னிய ஒரு பெரிய சாம்ராஜ்யமாமே மாத்திடுச்சு. அந்த ஒரு படம், அதுதான் டிஸ்னியோட டேல் நிகழ்வு.
சரி, இப்போ இதே கான்செப்டை இன்வெஸ்ட்மெண்ட்க்கு கொண்டு வருவோம். குறிப்பா ஸ்டார்ட் அப்ல முதலீடு பண்ற வெஞ்சர் கேபிட்டல் ஃபீல்ட பார்க்கலாம்.
இந்த டேட்டாவை பாருங்க, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் ஸ்டார்ட் அப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அனலைஸ் பண்ணதுல அறுபத்தஞ்சு சதவிகிதம் பணத்தை இழந்திருக்கு. ஆனா வெறும் வெறும் பாயிண்ட் ஃபைவ் சதவிகிதம் முதலீடுகள் மட்டும்தான் ஐம்பது மடங்குக்கு மேல லாபம் கொடுத்து அந்த மொத்த ஃபண்டோட லாபத்துக்கே காரணமா இருந்திருக்கு. மறுபடியும் பாருங்க, அதே டெயிலிங்களின் சக்தி தான் இங்கேயும் வேலை செய்யுது. ஓகே, வெஞ்சர் கேபிட்டல்னா ரிஸ்க் அதிகம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம இன்வெஸ்ட் பண்ற ஸ்டாக் மார்க்கெட், பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் இருக்கிற இடம், அது ரொம்ப சேஃப் தானே? அப்படிதானே நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம்? அப்படி இல்ல. இங்க தான் ஒரு ஷாக்கிங்கான உண்மை இருக்கு. ரசல் த்ரீ தௌசண்ட் இண்டெக்ஸ்ல இருக்கிற பெரிய பப்ளிக் கம்பெனிகள்ல நாற்பது சதவிகித கம்பெனிகள் தன்னோட மதிப்ப பெருமளவுல இழந்து அதுக்கப்புறம் மீண்டு வரவே இல்ல. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். நாற்பது சதவிகித கம்பெனிகள் கிட்டத்தட்ட காணாம போயிடுச்சு. ஆனா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட். நாற்பது சதவிகித கம்பெனிகள் ஃபெயில் ஆனாலும் அதே ரசல் த்ரீ தௌசண்ட் இண்டெக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எழுபத்தி மூணு மடங்குக்கு மேல வளர்ந்திருக்கு. எப்படி? இது எப்படி சாத்தியம்? காரணம் ரொம்ப சிம்பிள். அந்த இண்டெக்ஸ்ல இருந்த டாப் செவன் சதவீத கம்பெனிகளோட வளர்ச்சி மட்டும் மத்த எல்லா ஃபெயிலியர் கம்பெனிகளோட நஷ்டத்தையும் ஈடுகட்டி மார்க்கெட்டை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. இதுவும் கிட்டத்தட்ட பர்குருனோட ஆர்ட் கலெக்ஷன் கதை மாதிரி தான் இல்லையா? அப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த டேல் நிகழ்வுகள் நமக்கு சாதகமா வேலை செய்யணும்னா நாம என்ன செய்யணும்? நம்மளோட மைண்ட் செட், நம்மளோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கணும்? நெப்போலியன் ஒரு தடவை சொன்னாராம், சுத்தி இருக்கிற எல்லாரும் பயந்து போய் பைத்திய மாதிரி நடந்துக்கும்போது யார் ஒருத்தன் சாதாரணமா சராசரியா இருக்க முடியுதோ அவன்தான் உண்மையான ஜீனியஸ் அப்படின்னு. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நூத்துக்கு நூறு பொருந்தும். வாங்க, ஒரு சிம்பிளான உதாரணத்தை பார்க்கலாம். இப்போ சூன்னு ஒருத்தங்க இருக்காங்க. மார்க்கெட் ஏறினாலும் சரி இறங்குனாலும் சரி அவங்க மாசா மாசம் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா ஜிம்மு டாம்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க மார்க்கெட் கொஞ்சம் சரிஞ்சா போதும் பயந்து போய் எல்லாத்தையும் வித்துடுறாங்க. இப்ப ரிசல்ட்ட பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே இருக்கு. விடாம இன்வெஸ்ட் பண்ண சூ மத்த ரெண்டு பேரையும் விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகமா சம்பாதிச்சிருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் சரிஞ்ச அந்த சில பயமான நேரங்கள்ல அவங்க பதட்டப்படாம அமைதியா இருந்ததுதான் அவங்களோட வெற்றிக்கு ஒரே காரணம்.
இதிலிருந்து நாம என்ன கத்துக்கணும்? தோல்விங்கிறது வெற்றிக்கான வழியில ஒரு பகுதி. அது ஒரு தப்பில்ல, அது அந்த கேமோட ஒரு ஃபீச்சர். அதை நாம அப்படிதான் பார்க்கணும்.
உலகத்துல இருக்க பெரிய பெரிய ஜாம்பவான்களோட மைண்ட் செட்டையே பாருங்களேன். அமேசானோட ஜெஃப் பெசோஸ் என்ன சொல்றாரு? நாங்க இப்ப இதை விட பெரிய தோல்விகள்ல வேலை செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்றாரு. நெட்ஃபிளிக்ஸோட ரீட் ஹேஸ்டிங்ஸ் எங்களோட ஹிட் ரேஷியோ ரொம்ப அதிகமா இருக்கு, இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்றாரு. பீட்டர் லின் சொல்றாரு, இந்த பிசினஸ்ல நீங்க ரொம்ப திறமைசாலினா பத்துல ஆறு தடவை சரியா இருப்பீங்கன்னு. பாருங்க, இவங்க யாருமே தோல்வியை பார்த்து பயப்படல. சொல்லப்போனா அதை எதிர்பார்க்கறாங்க, வரவேற்கிறாங்க. முதலீட்டு உலகத்தோட தந்தைன்னு சொல்ற வாரன் பஃபெட்டே எடுத்துக்குவோம். அவர் கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு பங்குகள்ல முதலீடு பண்ணிருக்காரு. ஆனா அவரோட மொத்த சொத்துல பெரும் பகுதி வெறும் பத்து பங்குகள்ல இருந்து தான் வந்திருக்கு. பாத்தீங்களா? அவரும் கூட இந்த டெய்ல் நிகழ்வுகளை நம்பிதான் இருக்காரு.
ஜார்ஜ் சோரோஸ் சொன்ன இந்த ஒரு வரி நாம பேசின எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லிடும். நீங்க சொல்றது சரியா தப்பாங்கிறது முக்கியம் இல்ல. நீங்க சரியா இருக்கும்போது எவ்ளோ பணம் சம்பாதிக்கிறீங்க, நீங்க தப்பா இருக்கும்போது எவ்ளோ பணத்தை இழக்கிறீங்க, அதுதான் முக்கியம். சிம்பிளா சொன்னா, நீங்க பல தடவை தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா ஜெயிக்கிற ஒரு தடவை அது எல்லாத்தையும் ஈடுகட்டுற அளவுக்கு பெரிய வெற்றியா இருக்கணும்.
ஆக ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையணும்னா பல சின்ன சின்ன தோல்விகள் கட்டாயம்னு நமக்கு இப்போ புரியுது. அப்படி இருக்கும்போது நீங்க எதில் தோல்வி அடைய பயப்படுறீங்க? இந்த ஐடியாவை உங்க வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்ண போறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.